வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சத்தியலிங்கத்தின் தேசிய பட்டியல் ஆசன நியமனத்திற்கு வலுக்கும் எதிர்ப்பு. சுமந்திரனின் கைப்பொம்மை என சரவணபவன் விமர்சனம். சுமந்திரனும் சத்தியலிங்கமும் பதவி விலக வேண்டும் என்கிறார் சிவமோகன். வெளிச்சத்திற்கு வரும் தீவிர உட்கட்சி மோதல். தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெயரிட்டு வரும் அரசியல் கட்சிகள். பல புதிய முகங்களுடன் எதிர்வரும் இருபத்தி ஒன்றில் கூடும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம். தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கஸ்தூரிக்கு விளக்கமறியல். அரசியல் அராஜகம் ஒழிக என நீதிமன்றத்திற்கு வெளியே கோஷம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் பெருமெடுப்பு தாக்குதல். குளிர்காலம் நெருங்கும் நிலையில் எரிசக்தி கட்டமைப்புகளின் அழிவினால் பாதக நிலை.
இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்க தமிழரசு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்ட தீர்மானம் தொடர்பில் கடும் விமர்சனம் எழுந்துள்ளது. கடந்த மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டதற்காக குற்றம் சாட்டப்பட்டவரான சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் மற்றும் புத்திஜீவிகள் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். ஸ்ரீலங்காவில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் ஊடாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனத்தை சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு தமிழரசு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்டுள்ள தீர்மானத்துக்கு எதிராக தமிழரசு கட்சியின் ஒரு பகுதி உறுப்பினர்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த மாகாண சபை ஆட்சி காலத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட சத்தியலிங்கத்திற்கு சுமந்திரனின் செல்வாக்கினால் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட இளம் சட்டத்தரணியான செல்வராஜ் டினேசன் ஆறாயிரத்து ஐநூற்று பதினெட்டு வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ள நிலையில் வெறுமனே நாலாயிரத்து முப்பத்து மூன்று வாக்குகளை பெற்ற சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டுள்ளதன் அடிப்படையில் இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த முறை யாழ் மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் வாக்குகள் குறைவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் தேர்தலில் மொத்தமாக தமிழரசு கட்சியின் வாக்குகளை சிதைக்கும் நோக்குடன் சத்தியலிங்கம் போன்ற ஊழல்வாதிகளுக்கு சுமந்திரன் தேசிய பட்டியல் ஆசனத்தை வழங்க உதவியுள்ளார் எனவும் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சமூக ஊடகங்களின் ஊடாக விமர்சனங்களை முன்வைத்துள்ள பலர் சத்தியலிங்கம் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒரு ஊழல்வாதி என பதிவிடுவதை அவதானிக்க முடிகின்றது. சத்தியலிங்கத்திற்கு தேசிய பட்டியல் வழங்கும் செயற்பாட்டிற்கு தமிழரசு கட்சி ஆதரவாளர்கள் மாத்திரமில்லாமல் சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் உட்பட பலர் தமது எதிர்ப்பினை சமூக வலைதளங்களின் ஊடாக வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானமிக்க அரசியல் குழு கூட்டம் இன்று நடைபெற்றிருந்த நிலையில் எம் ஏ சுமந்திரன் மற்றும் சிவபிரகாசம் சிவமோகன் ஆகியோர் செயற்பட்ட விதம் கட்சிக்குள் இருக்கும் முறுக்கலை மேலும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. படுதோல்வியடைந்த எம் ஏ சுமந்திரன் மற்றும் தமிழரசு கட்சியை உருக்குலைத்த பதில் செயலாளர் ப சத்தியலிங்கம் ஆகியோர் தாங்களாகவே பதவிகளில் இருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என சிவபிரகாசம் சிவமோகன் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளரின் பொறுப்பற்ற தான் தோன்றித்தனமான செயற்பாடுகளால் கட்சியின் கூட்டு பொறுப்பு உருக்குலைக்கப்பட்டதாகவும் அதனை விசாரணை செய்யுமாறு கோரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி சிவமோகனால் ப சத்தியலிங்கத்திற்கு எதிராக குற்றப்பத்திரிகை ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த குற்றப்பத்திரிகையில் கட்சி மாநாட்டிற்கு முன்னர் ஆலோசனை கூட்டம் நடத்தாமை சுயினம் என கூறி பொதுக்குழு கூட்டத்திற்கு வராமை, யாப்பிற்கு முரணாக தேர்தல் நியமனக்குழுவை நியமித்தமை, கட்சி உருக்குலைய காரணமாக இருந்தமை, முல்லைத்தீவு மாவட்ட குழுவின் ஆலோசனையின்றி தேர்தல் நியமனங்களை வழங்கியமை போன்ற குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த குற்றப்பத்திரிகையின் பிரதியை வவுனியாவில் இன்று நடைபெற்ற கட்சியின் அரசியல் குழு கூட்டத்திற்கு சென்றிருந்த அனைவருக்கும் சிவமோகன் வழங்கியிருந்தார். எனினும் இந்த குற்றப்பத்திரிகையின் பிரதியை சிவமோகன் வழங்க முற்பட்ட போது அதனை பெற்றுக்கொள்ள எம் ஏ சுமந்திரன் மறுத்துள்ளார். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட சிவபிரகாசம் சிவமோகன், முஸ்லிம்களை விடுதலை புலிகள் இன சுத்திகரிப்பு செய்தார்கள் என்ற அவரது கருத்து தமிழரசு கட்சிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சியில் பதில் செயலாளராக செயற்படும் வைத்தியர் சத்தியலிங்கம் சுமந்திரனின் கைப்பொம்மையாக செயற்படும் நபர் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் தெரிவித்துள்ளார். சுமந்திரன் தனக்கு இசைவானவர்களை வைத்து கட்சியில் சுயலாப அரசியல் செய்ய முயற்சிப்பதற்கு மக்கள் சிறந்த பாடம் புகட்டியுள்ளதாக யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சரவணபவன் தெரிவித்துள்ளார்.
நான் பெரியவர்களை குறை கூறி பிரயோசனம் இல்லை, அவர்களால் முடியாது. நாங்கள் தானே தூக்கிவிட வேண்டும் அவர்கள் விழுந்தாலும். முதலாவதாக மாவை அண்ணன் அவர்கள், இரண்டாவதாக பொருளாளர் கனகசபாபதி அண்ணன் அவர்கள், மூன்றாவதாக நிர்வாக செயலாளர் குலநாயகம் அண்ணன் அவர்கள், நான்காவதாக சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்கள். எல்லோரும் எண்பது வயதை தாண்டியவர்கள். எல்லோரும் ஒரு சிறு தடக்கினா கூட அவர்களுக்கு ஆபத்து ஏற்படும். எனவே அவர்கள் தங்கள் நிலையை எதுவாக இருந்தாலும் நாங்கள் கட்சியில் இந்த மேலிடத்தில் இருந்து கொள்வது எங்களுக்கு ஆபத்தில்லாத காரியம் என்ற அந்த தோரணையில் இருக்கின்றார்கள். ஆனால் இதை எதிர்த்து கதைக்கக்கூடிய வல்லமை ஒருவருக்கு உண்டோ? சி வி கே சிவஞானம் ஐயாவுக்கு உண்டோ? ஆனால் அவர் கதைப்பதில்லை. ஏதாவது அவர்களுக்கிடையில் ஒரு ஒப்பந்தங்கள் இருக்கா எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் குலநாயகம் அண்ணன் அவர்கள் கதைப்பதில்லை, அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏனெனில் அவருடைய மகள் சுமந்திரனின் கீழ் தான் வேலை பயிலுகின்றார். எல்லாவற்றுக்கும் அப்பால் பதில் செயலாளராக செயலாளராக இருக்கும் சத்தியலிங்கம் அவர்கள், அவர் ஒரு டாக்டர். அவர் ரஷ்யாவில் படித்து பட்டம் பெற்ற ஒரு டாக்டர். அவர் தற்போது ஒரு பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக மானிய குழுவால் யூஜிசி கிராண்ட் அப்பாயின்மெண்ட் வவுனியா பல்கலைக்கழகத்தில். உண்மையில் அவர் அரசியல் ரீதியாக வேலை செய்ய முடியாது. எனவே அவர் பதிலாக வேறு யாராவது சைன் வைத்து அனுப்புவதும் வழக்கம் உண்டு. ஒரு பேரளவிற்கு அவரை வைத்திருக்கின்றார்கள். ஏனெனில் சுமந்திரன் அவர்கள் என்ன சொன்னாலும் அவர் செய்வார், சைன் பண்ணுவார். அப்போ இங்கே அடுத்த கட்டம் பொதுச் செயலா செயலாளர் என்ற ரீதியில் அவரும் எதையும் மற்றவர்களுக்கு சாதகமாக போகாமல் இங்கே என்ன நடக்கின்றதோ அதை செய்வார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கான காலம் கனிந்து வந்துள்ளதாக குறிப்பிட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் எதிர்காலத்தில் அனைவரையும் ஒன்றிணைத்து பயணிக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவராக காணப்படும் தான் நீதிமன்ற தடை உத்தரவு நீக்கப்பட்டவுடன் தலைவராக செயற்படுவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் வவுனியாவில் இன்று இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது சிவஞானம் ஸ்ரீதரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் எல்லோரையும் அரவணைத்து ஒன்றாகி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் எவ்வாறு tamil தேசிய கூட்டமைப்பு என்பது உருவாக்கப்பட்டதோ அதனுடைய இலக்கு என்ன, நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அரவணைத்து செல்வதற்கான தயார் நிலையை நாங்கள் கொண்டிருக்கிறோம். அதிலே அதிகமான அளவு கரிசனையும் விருப்பமும் எங்களுக்கு இருக்கிறது. நான் பல தடவைகள் அதை முன்வைத்தும் இருக்கிறேன். என்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களிலும் கூட நான் அந்த ஆணையை மக்களிடம் கேட்டிருக்கிறேன். ஆகவே நாங்கள் ஒன்றாக பலமாக இணைந்து பயணிக்க வேண்டிய தேவையை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். நான் இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய தெரிவு செய்யப்பட்ட தலைவர், நீதிமன்ற தடை உத்தரவில் இருக்கிறேன் தவிர அது தடை உத்தரவு நீக்கப்பட்டால் நான் தலைவராக மீண்டும் பொறுப்பெடுப்பேன். அதுக்கான காலம் கனிந்து கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். இப்பொழுது பாராளுமன்ற குழுவின் தலைவராக நான் இன்று எங்களுடைய உயர்மட்ட குழுவிலே நியமிக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே எங்களுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குமான இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவின் தலைவராகவும் நான் செயல்பட உள்ளேன். அதே நேரம் பிசினஸ் மீட்டிங் கமிட்டியில நானும் கிழக்கு மா கிழக்கு மட்டக்களப்பை சேர்ந்த சாணக்கியன் அவர்களும் அந்த குழுவில் இருக்க போகிறோம்.
இலங்கை மக்களுக்கு இடையில் இன நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டுமாயின் தேசிய இனப்பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியினர் தேசிய இனப்பிரச்சினையை தீர்ப்பதற்கான முன்னகர்வுகளை முன்னெடுப்பார்கள் என tamil மக்கள் எதிர்பார்த்துள்ளதாகவும் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நாட்டில் கடந்த முப்பது வருஷத்துக்கு மேலாக ஒரு பாரிய யுத்தம் நடைபெற்றது. tamil மக்கள் தங்களுக்கான அதிகார பகிர்வை கேட்டு அந்த யுத்தம் நடைபெற்றது. ஆகவே இலங்கை அரசாங்கம் tamil மக்களுக்கு உரித்தான அதிகார பகிர்வை செய்ய முயற்சிப்பார்களா, அல்லது அந்த அதிகார பகிர்வை பகிர்வை செய்வதனூடாக இலங்கை அரசாங்கம் சொல்லக்கூடிய இன நல்லிணக்கம் அல்லது இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு இவற்றை ஏற்படுவது ஏற்படுத்துவதாக இருந்தால் அடிப்படையில் தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதில் எவ்வளவு தூரம் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள், அல்ல அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முன்னுரிமை பிரையோரிட்டி கொடுப்பார்களா என்று சொன்ன ஒரு கேள்வியும் இருக்கிறது. அது கொடுக்க வேண்டும். பிரையோரிட்டி ஒன்றை கொடுத்து முன்னுரிமை வழங்கப்பட்டு இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று tamil மக்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கின்றார்கள்.
மலையக மக்களின் நம்பிக்கையை வீழ்த்தாமல் மக்கள் எதிர்பார்க்கும் வேலை திட்டத்தை நிறைவாக முன்னெடுப்போம் என தேசிய மக்கள் சக்தியின் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கலைச்செல்வி தெரிவித்துள்ளார். மலையகத்தில் மக்களை ஏமாற்றி சுகபோக வாழ்வு வாழ்ந்த அரசியல் பிரதிநிதிகளுக்கு மத்தியில் இன்று தான் தெரிவாகியிருப்பது சிறந்த படிப்பினையை வழங்கும் எனவும் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலைச்செல்வி தெரிவித்துள்ளார்.
தோட்டத்தில் பிறந்து தோட்ட தொழிலாளியின் பிள்ளையான என்ன தெரிவு செஞ்சது என்னோட முத வெற்றி, தேசிய மக்களோட முத வெற்றி. அதே மாதிரி இவ்வளவு நாள் இருந்த பெண் அரசியல்வாதிகளும் சரி ஆண் அரசியல்வாதிகளும் சரி மக்களை ஏமாற்றி அவங்களோட சுகபோக தேவையை தான் பூர்த்தி செஞ்சு கொண்டாங்களே ஒழிய மக்களோட பிரச்சனைகள் ஒரு நாளும் தீர்க்கப்படாத நிலையில தான் இருக்குது. இதை செய்கிறதுக்கு தான் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதாவது மக்களோட உரிமையை செய்கிறதுக்கு தான் கலைச்செல்விக்கு பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதை ஒரு பக்கம் ஆடம்பரமாகவும் தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மலையகத்தில் உள்ள ஒரு ஒரு தோட்டத்தில் பிறந்த பிள்ளை இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இருக்குமா இருந்தால் அதோட வெற்றி கலைச்செல்விக்கு மாதிரியே தேசிய மக்கள் சக்திக்கு உரித்தானது, மலையக மக்களுக்கு உரித்தானது. கட்டாயம் மலையக மக்களோட இந்த வாழ்க்கையை வந்து சரியான இடத்துக்கு கொண்டு வந்து அந்த உயர்த்தி எடுக்கிறதுக்கான வேலைகளுக்கு முன்னே செயல்படுவேன்றது தான் சொல்கிறேன்.
தாயக விடுதலைக்காக போராடி மரணித்த மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு இன்று விசுவமடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விசுவமடு ஏற்பாட்டு குழுவினரின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் மண்ணுக்காக விதையான மாவீரர்களை நினைவு கூறும் வகையில் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது.
தாயக மக்கள் தமது பூர்வீக நிலத்தில் சுதந்திரமாகவும் உரிமைகளோடும் வாழ வேண்டும் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் தமது இன்னுயிரை தியாகம் செய்துள்ளனர். அவர்களின் தியாகத்தின் பலனாகவே தற்போது ஈழத்தில் tamil மக்களின் இருப்பு ஓரளவேனும் பாதுகாக்கப்பட்டுள்ள போதிலும் மாவீரர்களின் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் உரிய மதிப்பளிக்க முடியாத வகையில் கடந்த காலங்களில் ஸ்ரீலங்காவின் அரச கட்டமைப்பு பல கட்டுப்பாடுகளை உருவாக்கியிருந்தது. எனினும் தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஆட்சிக் காலத்தில் இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் கிளிநொச்சி விஸ்வமடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மங்கள வாத்தியங்கள் முழங்க விஸ்வமடு சந்தியில் இருந்து மாவீரரின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கௌரவமாக விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்வில் நானூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த நிகழ்வில் தாயக விடுதலைக்காக போராடி விதியான மாவீரர்களின் நினைவாக மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்பட்டன.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதேபோன்று திகாமடுல்ல மாவட்டத்தில் போட்டியிட்ட அபுபக்கர் ஆதம்பாபாவிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினராகும் வாய்ப்பை தேசிய மக்கள் சக்தி வழங்கியுள்ளது.
ஸ்ரீலங்காவின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் கன்னி அமர்வு இன்னும் நான்கு நாட்களில் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தலூடாக தமக்கு கிடைத்த பதினெட்டு ஆசனங்களுக்கு தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களை பெயரிட்டுள்ளது. அந்த வகையில் tamilar மற்றும் முஸ்லீம் என தலா ஒருவரை தேசிய பட்டியலினூடாக தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்துள்ளது. அந்த இருவரையும் tamilar தாயக பகுதியான வன்னி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ரத்நாயக்க கெட்டிகே உபாலி சமரசிங்கவுக்கு தேசிய பட்டியலூடாக தேசிய மக்கள் சக்தி வாய்ப்பு வழங்கியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் நிரோஷன் ரத்நாயக்க, கலாநிதி அனுர கருணாதிலக, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஸ் வீரரத்ன, அருணா ஜெயசேகர, கலாநிதி கர்ஷன சூரியபெரும, ஜனித ட்ருவன் கொடித்துவக்கு, புண்ணிய ஸ்ரீ குமார ஜெயக்கொடி, கலாநிதி நஜித் இந்திக, சுகத் திலகரத்ன, லக்மாலி காஞ்சன கேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்க, பேராசிரியர் ருவன் சமிந்த ரணசிங்க, சுகத் வசந்த டி சில்வா ஆகியோரும் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை சர்வஜன அதிகாரம் கட்சியினை பிரதிநிதித்துவப்படுத்தி உறுப்பினர் ஒருவர் முதல் முறையாக நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளார். அந்த வகையில் சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் கம்பகா மாவட்ட நாடாளுமன்ற வேட்பாளருமான திலித் ஜயவீர கட்சியின் தேசிய பட்டியலினூடாக நாடாளுமன்றம் செல்ல உள்ளார். திலித் ஜயவீரவை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்க சர்வஜன அதிகாரம் கட்சியின் செயற்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் செனவிரத்ன அறிக்கையொன்றினூடாக தெரிவித்திருந்தார். இந்த தீர்மானத்தை இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்க உள்ளதாகவும் சர்வஜன அதிகாரம் கட்சியின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட சர்வஜன அதிகாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் நாடளாவிய ரீதியில் ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து ஆறு வாக்குகளை பெற்றிருந்தது. இது தேர்தலில் போட்டியிட்ட ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுவினால் பெறப்பட்ட ஆறாவது அதிகூடிய மொத்த வாக்குகளாகும் என்பதுடன் இந்த வாக்குகளின் அடிப்படையில் அந்த கட்சிக்கு தேசிய பட்டியலினூடாக ஆசனம் ஒன்று கிடைத்துள்ளது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலூடாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வகையில் சுமார் நூற்று ஐம்பது புதிய முகங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி சார்பாக தெரிவு செய்யப்பட்டவர்களில் நூற்று முப்பது உறுப்பினர்கள் புதியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திற்கு மக்கள் வாக்குகள் மூலம் நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட நூற்று தொன்னூற்று ஆறு பேரில் நூற்று நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் புதியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக முப்பத்து ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களில் எட்டு பேர் புதியவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்திக்கு நேரெதிராக ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களில் இருபத்தி ஏழு பேர் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். பாரிய பின்னடைவை சந்தித்துள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரே ஒரு நாடாளுமன்ற ஆசனத்தை மட்டுமே வெற்றி கொண்டுள்ளதுடன் ஒட்டுமொத்த வாக்குகளின் அடிப்படையில் மேலதிக ஆசனம் ஒன்று அந்த கட்சிக்கு கிடைத்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியும் மூன்று புதியவர்கள் உட்பட ஏழு இடங்களை பெற்றுள்ளதுடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆசனம் ஒன்றை கைப்பற்றியுள்ளது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாகவும் புதிய உறுப்பினர் ஒருவர் உள்ளிட்ட மூவர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் புதிய ஜனநாயக முன்னணி சார்பாக போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட அனைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மேலதிகமாக இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கான உறுப்பினர்களை கட்சிகள் அறிவித்து வருகின்றன. நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வரவேற்க நாடாளுமன்றம் தயாராகி வரும் நிலையில் தேசிய பட்டியல் நியமனங்களில் பெரும்பான்மையானவர்களும் புதியவர்களாக இருப்பார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சத்தியலிங்கத்தின் தேசிய பட்டியல் ஆசன நியமனத்திற்கு வலுக்கும் எதிர்ப்பு. சுமந்திரனின் கைப்பொம்மை என சரவணபவன் விமர்சனம். சுமந்திரனும் சத்தியலிங்கமும் பதவி விலக வேண்டும் என்கிறார் சிவமோகன். வெளிச்சத்திற்கு வரும் தீவிர உட்கட்சி மோதல். தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெயரிட்டு வரும் அரசியல் கட்சிகள் பல புதிய முகங்களுடன் எதிர்வரும் இருபத்தி ஒன்றில் கூடும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றம். தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் கஸ்தூரிக்கு விளக்கமறியல். அரசியல் அராஜகம் ஒழிக என நீதிமன்றத்திற்கு வெளியே கோஷம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் பெருமெடுப்பு தாக்குதல். குளிர்காலம் நெருங்கும் நிலையில் எரிசக்தி கட்டமைப்புகளின் அழிவினால் பாதக நிலை.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.